தலைப்பு மோகனா திரையரங்கம். இந்த திரையரங்கத்தை அது பற்றி கலந்துரையாடல் வாய்ப்பு நம்ம வேலை வேலை என அவசரமா ஓடிக்கொண்டு கைபேசியில நம்ம அழைத்து சிரிக்கவே மறந்து இந்த காலகட்டத்துல
சவுண்ட் இல்ல, மைக்.
சிரிக்கவே மறந்த இந்த காலகட்டத்துல நம்ம எல்லாம் இந்த சிறுகதையின் மூலம் சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து
ஸ்லோவா.
நன்றி.
மைக்.
இன்றைய நகர்ப்புற நகர்ப்புற நாகரீகம் நிறைந்த இக்காலகட்டத்தில் பெரிய பெரிய மால்லெல்லாம் நம்மளோட கைபேசி, நம்மளோட உடைமைகள் மற்றும் அனைத்தையும் ஸ்கேன் செய்து நம்மள உள்ள அனுமதிக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல மோகனா திரையரங்கத்துக்குள்ள கிராம சூழ்நிலையில எப்படி ஒரு திரையரங்கம் அமைந்திருக்கு, அங்க எப்படி வந்து மக்கள் கூடி தங்களுடைய குடும்பங்களை மறந்து அதை கதையை ரசிக்கிறாங்கன்றத கொண்டு வந்திருக்காரு. மூன்று நண்பர்கள் கபிலன், கார்த்திக், ஓகே, மூணு பேர், மூன்று நண்பர்களும் இணைந்து அந்த நிமிடத்துல அந்த இடத்துல எதையாவது செய்து சிரிக்க வைத்து விடுவார்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். அடுத்தவர்களை மகிழ்விப்பது என்பது ஒரு சிறந்த கலை. அதே சமயம் விளையாட்டாக பாம்பை திரையரங்குக்குள் விட்டதால் கூட்ட நெரிசலை ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டால் என்ன ஆகியிருக்குமோ என்று தங்கள் விளையாட்டின் விபரீதத்தை அந்த இளைஞர்களை உணர வைக்கிறார் ஆசிரியர். இன்று வைரவதத்தின் மேன்மையை அவர் வெளிப்படுத்துகிறார். அதோட மட்டுமல்லாம போலீஸ்ல ஒருத்தர் மாட்டிட்டார். நான் நல்ல துணியாக என்பவர் மாட்டிட்டார். அவர் ஒருத்தர் நான் இல்லை, இந்த பாம்பு விட்டது நான் இன்னொருத்தர் நான் இல்லை, இந்த பாலம் வந்து காட்டி அப்படின்ற இன்னொருத்தர் காட்டி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல விளையாட்டு மெச்சூரிட்டி இல்லாம பிள்ளைங்க அவங்களுடைய உத்தரவோட காட்டி கொடுக்கும் போது இந்த இடத்துல அவங்களுடைய தோழமை தோற்றுவில்லை அப்படின்னு சொல்லலாம்.
தினை அறுப்பார் என்றும் சொல்வார்கள். அதே போல இறுதியில் பாம்பின் முதுகில் இருக்கிற போல் இவர்கள் முதுகிலும் சில கோடுகள் சிவந்து இருந்தன என்றும் ஆசிரியர் சித்தரித்துள்ளார். இந்த கதையை படிக்கும் போது எனக்கு என்ன தோன்றதுன்னா, ஆசிரியர் அவருடைய இள வயது காலத்தை அனுபவமாக இருக்குமோ என யோசிக்க தோன்றுகிறது. வேறு ஒரே ஒன்றுதான், விளையாட்டான பிள்ளைகள் செய்யறாங்க. இறுதியா அவங்க போலீஸ்ல மாட்டாம அவங்க தண்டிக்காம தப்பிச்சு அவங்கள எக்ஸ்கியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றது தான் என்னோட மற்றபடி கதை கண்டிப்பா ஒரு மகிழ்ச்சியை சிந்திக்க வைக்கிறது.
ரொம்ப நன்றி மேடம். நீங்க சொன்ன மாதிரி இது வந்து என்னோட ஒரு ஸ்கூல் டேஸ்ல நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். ஆனா நான் சம்பந்தம் இல்லை. என்னோட நண்பர்கள் அவங்க மூணு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க அந்த எயிட்டிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா டூரிங் டாக்கிஸ் இருக்கும். சேர் ஒரு ஐம்பது சேர் இருக்கும். மற்ற எல்லாம் மணல்ல தான் உட்காந்து படம் பார்ப்போம். சீக்கிரம் போய் மணலெல்லாம் கூட்டி விட்டு இருக்காங்க உட்காந்து பார்த்துட்டு தான் மணல் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ என்ன படத்துக்கு போனவங்க விளையாட்டை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு தண்ணி பாம்பை பிடிச்சி கேரி பேக்ல போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டா அந்த சீன் வர்றப்ப அந்த பாம்பு சீன் வர்றப்ப எடுத்து விட்டுட்டு பாம்பு பாம்பு பாம்புன்னு இவங்க கத்துனவங்க மொத்த ரெண்டு தேட்டரும் வந்தாங்க. இவங்க நினைச்சிட்டாங்க கூட்டத்துல இருட்டுக்குள்ள நம்மளை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்க. பட் ஆப்ரேட்டருக்கு என்ன தெரியுமா, அந்த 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 ஒளியில வந்து அங்க யாரு என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்து அந்த சட்டையை நோட் பண்ணி அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் போய் சின்ன பசங்க கேஸ் ஏதாவது ஃபைல் பண்ணா அவங்களோட ஃபியூச்சர் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மிரட்டி அனுப்பிச்சு விட்டாங்க. உண்மையா நடந்த சம்பவம். அதை நான் பேர் மட்டும் மாற்றி கொஞ்சம் துணையோட எழுதி,
படம் எடுத்து தேவையில்லை போடலாம், படம் எடுத்து நான் கேட்கல.
இது உண்மையா நடந்த சம்பவம். இது ஒரு ஒரு ஞாபகார்த்தமா இருக்கட்டும். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இன்னொன்னு இப்ப இருக்க பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி டூரிங் டாக்கிஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி இப்ப அன்னைக்கு டிக்கெட் பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் ஒன்னாயிரம் ரூபாய் தான். இப்படியெல்லாம் கொடுத்து படம் பார்த்துருப்பாங்களா, இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்துச்சா அப்படின்னு இப்ப உள்ள பசங்களுக்கு எல்லாம் இது பேர் கொஞ்ச நாள்ல தெரியுமா தெரியாதா? ஏன்னா இப்ப மொபைல்லே படத்தை பார்த்துடுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் படத்தை பார்த்துருக்காங்க. நீங்க ஒரு ஆவணப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கதையை எழுதி.
நீங்க கேட்டீங்களா? விட்டுலான்னு குறும்பு வேற, விஷமும் வேற. குறும்பு கண்ணுக்கு பாதிப்பு இல்லை, விஷம் அவருடைய அந்த கேட்டீங்கன்னா நான் சொல்லி பார்க்கலாம்.
நன்றி மேடம். இந்த மோகனா திரையரங்கம் வந்து கதை தான். மோகனா மேடம் அது வந்து நிஜம்தான். ஆனா மோகனா மேடம் வந்து ஓனர் கிடையாது, மோகனா திரையரங்கம். நன்றி மேடம். கே சகோதரிகள் தான் பல கேள்விகள் கேட்கறாங்க. நல்லா படிச்சிருக்கீங்க, ஆழ்ந்து படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.